Samy Realestate Palladam. வீடு இடம் வாங்க விற்க அணுகவும்.
வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த தார் ரோட்லேருந்து ஒரு காடு தள்ளிங்க உழவு ஓட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த காட்டுக்கு பின்புறங்க. அதாவது தென்னை மரம் இருக்குது பாருங்கள், அந்த தென்னை மரத்துக்கு பக்கத்துலேங்க. தார் ரோட்லேருந்து கூப்பிடுற தூரங்க. நம்ம பார்க்க போகிற தென்னந்தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடி குடிமங்கலம் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது குடிமங்கலத்துலேருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது குடிமங்கலத்துலேருந்து பொள்ளாச்சி போகிற பைபாஸில் எட்டு கிலோமீட்டர் வரணும். அந்த பைபாஸ்லேருந்து கட் ரோடு, அதுவும் தார் ரோடு, அதில் ரெண்டு கிலோமீட்டர் வரணுங்க. இதுதாங்க தென்னந்தோப்பு. செம்மண் பூமிங்க, கிழக்கு பார்த்த பூமிங்க. கட் ரோடு தார் ரோட்லேருந்து கூப்பிடுற தூரத்தில் இந்த தென்னந்தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தென்னந்தோப்புக்கு மண் பாதை இரண்டு இருக்குதுங்க. ரெண்டுமே பதினாறு அடிங்க. மொத்தம் இரண்டு ஏக்கரா அறுபத்தி ஏழு சென்ட்டுங்க. இரண்டு ஏக்கரா அறுபத்தி ஏழு சென்ட்டுக்கும் தென்னம்பிள்ளை வச்சுருக்காங்க. மொத்தம் தென்னம்பிள்ளை நூற்றி எழுபது தென்னம்பிள்ளை இருக்குதுங்க. இந்த தென்னம்பிள்ளை வச்சு ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க. இன்னும் ரெண்டு வருஷத்தில் காப்புக்கு வந்துருங்க. காப்புக்கு வந்துட்டால் மாதம் ஐம்பதாயிரம் வருமானம் இதுலேருந்தே நம்மளுக்கு கிடைக்குங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் உடனே உங்கள் பார்வைக்கு வருங்க. மேலும் உங்கள்கிட்ட வீடு, சைட்டு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க் மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தென்னந்தோப்பில் கிணறு இருக்குதுங்க. அந்த கிணறை நான் வீடியோவில் காமிக்க போகிறேங்க. கிணறு மட்டும் இல்லைங்க, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. கிழக்கு பார்த்த பூமி, செம்மண் பூமி, மண் பாதை ரெண்டு இருக்குது. ரெண்டுமே பதினாறு அடிங்க. தார் ரோட்லேருந்து கூப்பிடுற தூரம். சுற்றியும் பச்சை பசேல்னு தென்னந்தோப்பு இருக்குதுங்க. தண்ணிக்கு பஞ்சமே இருக்காது. நான் கிணத்தை காமிக்க போகிறேன். இதுதாங்க கிணறு. இந்த கிணறு பார்த்திங்கன்னா மொத்தம் எழுபது அடிங்க. எழுபது அடியில் ஐம்பது அடிக்கு தண்ணி இருக்குதுங்க. என்றைக்குமே தண்ணி வற்றாதுன்னு சொல்லி காட்டுக்கார் சொல்லியிருக்காங்க. இதாங்க கிணறு. கிணறு பார்த்திங்க அப்படின்னா எழுபது அடி பாருங்கள் தண்ணி இருக்குது. ஐம்பது அடிக்கு தண்ணி இருக்குங்க. என்றைக்குமே தண்ணி வற்றாதுங்க. அது போக வாய்க்கால் பாசனமும் இருக்குதுங்க.
இந்த தென்னந்தோப்பு கோயம்புத்தூர்லேருந்து முப்பத்து அஞ்சு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து முப்பத்தி மூணு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. திருப்பூர்லேருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. ஃப்ரீ இபி இருக்குதுங்க. இந்த தென்னந்தோப்புக்கு காட்டுக்கார் சொல்லக்கூடிய விலை ஒரு ஏக்கராவுக்கு நாற்பது லட்ச ரூபாங்க. அந்த நாற்பது லட்ச ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ இபி இருக்குது, கிணறு இருக்குது, கிணத்துல தண்ணி இருக்குது, வாய்க்கால் பாசனம் இருக்குது, தென்னம்பிள்ளை இருக்குது. அனைத்தும் சேர்ந்து ஒரு ஏக்கராக்கு நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கரா அறுபத்தி ஏழு சென்ட்டு சேர்ந்து ஒரு கோடியே ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பே இல்லைங்க. ஃபைனல் ப்ரைஸுங்க. பாருங்கள், தென்னந்தோப்பு, நம்ம தென்னந்தோப்பை சுற்றி அப்படியே பச்சை பசேல்னு இருக்குதுங்க. இதுதாங்க நான் சொன்ன மண் பாதைங்க. அந்த மண் பாதையிலேருந்து லெஃப்ட் சைடு இருக்குது பார்த்தீங்கன்னா, இதுதாங்க நடந்து வர்றாங்க பாருங்கள். இதுதான் நம்ம சொல்லக்கூடிய தென்னந்தோப்புங்க. உங்களுக்கு மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். Thank you, thank you all.